அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணாமலே இருக்கோம். ஸோ என்ன பண்ண கொஞ்சம் பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கான ஒரு பேட்ச் பற்றி தான் சொல்ல போறேன். அதுவும் குறுகிய இதுல வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறேன். இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தான். ஆனால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். தமிழ் மற்றும் இங்கிலீஷ்ல வகுப்பு நடக்குங்க. நல்லா கவனிங்க, வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகுது. கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஓட விட்டு இந்த இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கு பி ஆன்சர், சி அப்படியெல்லாம் போகாது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியும் வந்து இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அரசியலமைப்பு மொதல் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்திய அரசியலமைப்புல உங்களுக்கு டக்குன்னு ஸ்கூல் புக் வைஸ் வேகமா ரிவைஸ் பண்ணீங்கன்னா அண்டு உங்களுக்கு எக்ஸாம் ஹால்ல ஞாபகத்துக்கு வர்றதுக்காக என்னென்ன பண்ணுவீங்களோ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கிளாஸ் வந்து இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லா சப்ஜெக்ட்னு சொன்ன உடனே நான் இங்க லிஸ்ட் கொடுத்துருக்கேன்ல, இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான். ஏன்னா இந்த சப்ஜெக்ட்ல இருந்து தான் ஜிகேல அதிகமா கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து நாலு ஃபுல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. இந்த பேட்சில் கிளாஸ் நடத்துவேங்க. பாலிட்டில இருந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டியில என்ன இருக்கும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல என்னென்ன இருக்கோ, அதாவது எம் என் ராய் அவர் தான் வந்து மொத மொத இந்திய அரசியலமைப்புல இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற ஒரு ஐடியா பத்தி சொல்லியிருப்பாரு. அங்கிருந்து ஆரம்பிச்சு கேபினட் மிஷன் குழு, அதுக்கப்புறம் யார் வந்து மொத தலைவரா இருந்தாரு, ஜவஹர்லால் நேரு வந்து பாத்தீங்கன்னா கொள்குறி தீர்மானம் மூலியமா என்ன கொண்டு வந்தாரு, இந்திய அரசியலமைப்பு எவ்வளவு வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு, எந்தெந்த நாட்டுல இருந்து என்னென்ன எடுத்தோம், ஆர்டிகிள் ஒன்னு அதாவது சரத்து ஒண்ணுல இருந்து சரத்து முக்கியமான சரத்துகள் நானூறு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன முக்கியமா இருக்கோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி constitution body, non constitution body, அதாவது அரசியல் அமைப்பின் அமைப்புகள், அரசியல் சாரா அமைப்புகள் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன் பாடி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதாவது சட்ட ரீதியிலான அமைப்புகள்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். இது பாலிட்டிக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஜியாகிரபி, ஹிஸ்டரி, ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம், எக்கனாமிக்ஸ், இது எல்லாமே வந்துடும். அமெண்ட்மெண்ட் எல்லாமே நூ மொத்தம் நூத்தி ஆறு அமெண்ட்மெண்ட் இருக்கு பாலிட்டியில. எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாஸஸா வந்துருங்க. வேகமா வந்து ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மாதிரி போகும். ஸோ இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து வீடியோவா கிடைச்சிரும். இந்த வீடியோவை நீங்க எப்போ வேணாலும் பாத்துக்கலாம், உங்க டயத்துக்கு பாத்துக்கலாம். ரெக்கார்டிங்கும் ரெக்கார்டிங்கும் வந்து அவைலபிள். நீங்க இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப குறுகிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீடியோ எவ்வளவு நேரம் சார் இருக்கும்? ஒரு வீடியோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூன்று மணி நேரத்துக்கு குறையாமல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதை விட அதிகமாகவும் போகாது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் த்ரீ ஹவர்ஸ் தான். இந்த மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா, இப்ப இருபத்தி மூணு அஞ்சு நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா பாலிட்டி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாலிட்டி பார்க்கவே வேணாம். எக்ஸாம் ஹால்ல போய் அடிச்சு தள்ள வேண்டியதுதான். ஓகேங்களா? அவங்க ரொம்ப ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒன்னாவது கேள்வியில இருந்து இரநூறாவது கேள்வி வரைக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது. ஸோ இருபத்தஞ்சாவது தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி இருக்கும். இப்படி அடுத்தடுத்து கேப் விட்டே நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து சிலது நான் வந்து ரெடி பண்ணணும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா கிறிஸ்டல் கிளியரா வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு டெஸ்ட். இந்த நாலு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்றதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த நாலு டெஸ்ட் ரிவைஸ் பண்றதுக்கு, அதாவது இரநூறு கொஸ்டின் இருக்கும். அப்படியே டிஎன்பிஎஸ்சி மாதிரியே இரநூறுக்கு உங்களால் எவ்வளோ எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா. ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்டை தான் வந்து நான் எதிர்பார்க்குறேன். So limited seat limited seat மட்டும்தான். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பார்க்க வந்த எல்லோருக்கும் நன்றி. மற்றும் இந்த வீடியோ பார்த்து, அதாவது வீடியோ வகுப்புகள் குயிக் ரிவிஷன் பார்த்துட்டு பாஸ் பண்ணக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.